என்ன பொம்பளை அநியாயம். ஏற்கனவே அந்த பையன் மாட்டிக்கிட்டான், அவன் தப்ப முடியாது, அது வேற விஷயம் வைங்களேன். குழந்தைக்கு ஏன் ஊட்டுறீங்க? நீ இட்லி வச்சா சாப்பிடணும், ருசியாக இருந்தால் சாப்பிட்ரும். அவன் சாப்பிடுவான், அவனுக்கு வேறு வழி. இன்னும் 25 இயர்ஸ் அவன் அப்படி தான் வாட்டணும். இந்த கூட்டுவா பற்றியில் வாசலை வச்சு ஊட்டி இப்படி வலிப்பான். அவன் அப்பவுமே எல்லாத்தையும் வலிச்சிருவான். அந்த பையன் வளரும்போது இவன் நம்ம அம்மாவே நல்லதாக செஞ்சு கொடு சாப்பிட்டு போகிறான். குழந்தைகளை இன்னொன்று சொல்லுங்க, நம்ம பள்ளிக்கூடத்துல டீச்சர் எல்லாமேயா அதுக்கு இன்னும் ட்ரைனிங் எடுத்திருந்தானே டீச்சராக வரணும். பிஎஸ்சி படிச்சிருக்கா அவன் அந்த பள்ளிக்கூடத்துல அவள் டீச்சர். ஆஸ்பத்திரிக்கு போனால் இந்த 10ஆம் கிளாஸ் படித்த பிள்ளையில இந்த வார்டில் போட்டிருக்கான்ல, அவள் she behaves like a doctor. என்ன வேணும்? நான் சொன்ன கொன்னுருவேன், சுபானி இருக்கானா உள்ளன்னு. உள்ளேருந்து பெரிய டாக்டர் ஏ யார்கிட்ட போய் என்னடி சொல்லிட்டு இருக்கிய? அவர் நேருக்கே திட்டுவார். நேரம் தான் நேர்பட பேசுங்க பாரதி. நீ ஒழுக்கமானவனாக உயர்ந்த குணமுடையவனாக உன்னதமானவனாக இருக்கிறாய் என்றால் சமூகத்தில் எதையுமே நேர சொல்லு. இப்போ ஏன்ட்ட சில பேர் வருவான், வந்து உட்காந்துட்டு ரொம்ப துன்பப்படுத்துவான். நான் முகத்துலேயும் காட்டுவேன், அவனுக்கு புரியாது. நான் என்ன பண்ணுறது? அப்புறம் தம்பி கிளம்புறியாம என்ன நினச்சி உங்கள்கிட்ட பேசணும் தான் வந்தேன், நீ பேசணும்னு வந்தேன், நான் கேட்பேன்னு உன்கிட்ட சொன்னேன், நான் கேட்பேன். நீ ஒன்றும் விவரம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்க. ஒருத்தன் வந்து ரொம்ப வருத்தமாக என்ன சொல்கிறான், என்னாச்சு இப்பவும் ஏதாவது ஒரு எலெக்ஷனில் நின்னானாங்க, இந்த குறை சொத்து இருக்குது அவனுக்கு தெரியுது, இவன் அதையும் விற்றுட்டு தெருவில் போடுங்கக்காக செட்டப் பண்ணி நம்மகிட்ட வந்து கேட்கானே, என்னாச்சு இப்போ ஒரு சான்ஸ் வருமானு கொன்னுருவேன், வெளியே போ. ஆனால் இங்கே வாட்ச்மேன்ட்ட சொல்லுவேன், இன்னாரா புஸ்தகம் கொண்டு வந்தால் உள்ளே விட்டுறாத. ஏன் கவிதை புஸ்தகத்துலேருந்தே கவிதை எழுதி அவன் புஸ்தகம் போட்டு கொண்டு வரான். இல்லை இது ஏன் கவிதை இல்லைங்க, நீங்கள் எனக்கு அப்பா தானேங்க. நம்ம சொத்துல அவனுக்கு ஒருத்தன் வர்றவனை பார்த்து இவ்வளோ பயப்பட வேண்டியிருக்கியா? வந்தால் என்னோட அறிவார்ந்த விஷயமாக பேசி ஒரு செய்தி புதுசாக சொன்னான்னா நான் படிக்கலாம். பாரதி எனக்கு அப்படி சொல்லி கொடுத்தான். அவன் சொல்கிறான், ஒரு பெண் திருமணமே வேண்டாம், நான் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துக்கு தலைவியாக இருக்கிறேன் என்றால் அனுமதித்து விடு. அவன் என்ன கேள்வி கேட்கான், பெண்டாட்டி தன்னை அடிமைப்படுத்த வேண்டி பெண் குலத்தை முழுதும் அடிமைப்படுத்தலாமோ? உன் பொண்டாட்டி அடிமைப்படுத்த நினைக்கல, அப்புறம் உங்கள் அம்மா யாருங்க, உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாரு? அவங்கள பார்த்தா அவங்களும் பெண் இவளும் பெண்ணு, உனக்கு ஏன்டா அறிவு வரலங்க சொல்லியிருக்காங்களா? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமையில் நீங்கள் அனைவருக்கும் தாழ்வன். நன்றிது தேர்ந்தெடுத்தல் வேண்டும் இந்த ஞானம். அது என்ன சொன்னா, ஊனர்தன் தேசம் யமனதன் தேசம் உதயநாயிற்று ஒளிபெரு நாடு சேனகன்றதோர் சிற்றடி சீனம் வரிசையாக சொல்லிட்டே வர்றான். நம்ம நாட்டை சொல்லும்போது சொல்கிறான், ஞானம் என்பதோர் சொல்லின் பொருளாம் நல்ல பாரத நாட்டு. இந்தியான்னு சொன்னாலே ஞானண்டா, ஞான உடைய நாட்டில் பிறந்தவன் நீ எப்படி அறிவாக இருக்க மாட்ட, இந்த நம்ம நாடு அவ்வளோ பெருமைக்குரியன்னு சொல்கிறான்.
நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்குறேன், கடவுளை நம்புகிறேன், நான் கடவுளை முழுமையான கடவுளை நம்புகிறேன். ஆனால் சொன்னேன், இந்த ஏழை குழந்தை 5 வயசில் காலையில் வேலைக்கு போகிறான்ல, அப்போ கடவுள் எதுக்கு எனக்கு? ஒரு 5 வயசு பிள்ளை டிராயர் கிழிஞ்சிருக்கு, நான் கார்லேயே போகிறேன், அழுதுருவேன். இந்த குழந்தைகள் இப்படி போல பிள்ளை நடந்து போகிறான், 3 பையங்க எங்கே போகிறாங்கன்னா வேலைக்குங்க 5 வயசில். அப்போ எதுக்கு கடவுள்? அவர் யாராக இருந்துட்டு போகிறார்? அல்லா இயேசுநாதர், நம்ம சாமி. ஆனால் நம்மகிட்ட நிறைய சாமி, அது ஒரு பெரிய, அதில் ஆசாமிகள் நிறைய இருக்கான், அது வேற சங்கடம். நான் என்ன சொன்னேன், இன்னொன்று உங்கள்கிட்ட எல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா, மனிதர்கள் வந்து நான் கடவுள்னா, ஒரு சினிமா படத்தில் அவன் நல்லா சொல்லுவான், கமல் சொல்லான் தெரியுமா, ஆண்டவனை காட்டுறேன்னு சொன்னால் அவனை நம்பு, என்ன நான் தான் ஆண்டவன் சொன்னால் அந்த பேரில் கொண்டுருமான். மனுஷன் மேலெல்லாம் கடவுள் வரமாட்டார். நீங்கள் அந்த சின்ன தாயின்னு ஒரு படம் இடத்துல ஒரு அருமையான சீன் வச்சுருப்பான். கோமரத்தாடியா வினு சக்கரவர்த்தி வருவான், இன்ஸ்பெக்டராக எம்ஆர் ராதா மகன் வருவான். கோமரத்தாடிமா ஒரு அடி விட்ட உடனே ஜீப்பில் ஏறிடுவான். கோமரத்தாடி ஒரு அடி தான். இந்த சாமியா வருது. நான் என்ன பண்ணேன்னா திருநெல்வேலியில் சாமியாண்ண கூட ரொம்ப கவனிப்பேன். ஒரு பையில போய் கையை பிடிச்சிக்கிட்ட சொல்லிட்டு 1 கிலோ சூடனை கொளுத்திடுவோம். அவங்க கொளுத்தினோடனே வாயில் போட்டுருவான். அது பெரிய கிட்டிக்காரத்தனம். நான் இவன் கையை பிடிச்சி கூட 2 பேர் ஆடுவான், பூரா கை புண்ணாயிரும் மறுநாள். நான் கேட்பேன், என்ன அம்பாள் இப்படி பண்ணிட்டா, கையை பிடிக்கக்கூடாதாங்க. அப்போ என்ன அம்பாள்? படமாடும் கோயில் பரமற்கொன்றியில் நடமாடும் கோயில் நம்பர்கங்காக நடமாடும் கோயில் நம்பர் கோயில் திருமலர் சொல்கிறான். இந்த உயிர்கள் இருக்குல்ல, இந்த உயிர்கள் அது எதாக இருந்தாலும் ஓரறிவோ ஆறறிவோ எல்லா மிருகத்துக்கும் நீ என்ன உதவி பண்ணுதியோ இந்த உதவி கடவுளுக்கு போயிருங்க. கடவுளுக்கு கோயில் கேட்டாங்கன்னா கோயில் வேண்டாம். நீங்கள் கோப்பெருஞ்சோழன் ஒரு கோயில் கேட்டிருக்கான், அந்த கோயிலுக்கு சிவபெருமான் வரல. பூசலா நாயனார் கோவணத்தை கேட்டு மனசுக்குள்ள ஒரு கோயில் கட்டினா அங்கே போயிட்டார். அப்போ கடவுள் இந்த பெரிய கோயிலுக்கெல்லாம் வரமாட்டார். வந்தால் பொன்மாணிக்க வேலையெல்லாம் கூட்டு வர வேண்டியிருக்கு. இந்த நாடு விளங்குமா? நீங்களாம் அதிகாரிகள் உங்கள்கிட்ட சொல்றீங்க, அந்த தீனதாயெல்லாம் சிலையாக திருடி இருக்கான், பத்திரிகைக்காரன் அவனை தொழில் அதிபர்னு போடுறாங்க. இந்த நாடு விளங்குமாயா? தொழில் பண்ணுறவங்களையெல்லாம் கேட்க நீங்கள் போராடணும் இதை எதிர்த்து. நாங்கள் ஜவுளி கடை வச்சுருக்கோம், அந்த அவனை தொழில் அதிபர்னா அந்த திருவள்ளூர் கலை கூட வச்சு நல்ல படமாக எடுத்தான், கடைசி அந்த பையனும் சிலை கழிச்சிட்டானே. கள்ளக்குறிச்சி நடராஜர் ஆஸ்திரேலியாவிலேருந்து இருக்காரு. நீங்கள் மறந்துனாங்க, ஆஸ்திரேலியா எவன் வச்சிருந்தானோ அவனே சிலை பண்ணி அனுப்பிச்சி வச்சிருக்கான் கோயிலுக்கு. நம்ம போய் குனித்த புருவமும் குபைச்சவாய் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பாவம் நம்ம பாடுறோம். ஒன்று இருந்த நிமிங்கள் உந்தமக்கோர் ஊனமில்லை கண்டிய காலனை காலால் கடிந்தான் அடியவருக்காய். அதாவது சிதம்பரத்துக்கு போனால் எனக்கு அந்த நாவுக்கரசர் பாட்டு வரும். இந்த படியில் ஏறினா நடராஜர் இப்படி இருப்பார், கையை பார்த்தா அப்படி இருக்கும்னா எப்படா வந்தேன்னு கேட்க மாதிரி இருக்குங்கார் நாவுக்கரசர். அவர் எப்படி ரசிச்சிருக்காரு சாமியை. நம்பி சாமி கும்பிடணும்யா. யாரு கும்பிட்றிய?
கங்கக்கரையில் ஒரு சாமியாக இருந்திருக்காரு. ஒரு கோனார் வீட்டு பொம்பளை தினசரி பால் கொண்டு கொடுத்துருக்கு. ஒரு நாள் இந்த பிள்ளை வந்த பிள்ளை சொல்லிச்சு, கங்கையில் தண்ணி வெள்ளம் ரொம்ப போகுது சாமின்னு. ஓம் நமச்சிவான்னு சொல்லிட்டே போன்ட்டுருக்காரு, சொல்லிட்டு போயிடுது. மறுநாள் ஓம் நமச்சிவா சொல்லிட்டு வந்து பாலை கொடுக்குது. சாமி வெளியே இருந்து பார்க்காரு, வெள்ளம் கடுமையாக போகுது. இவர் சொல்லித்தான் அந்த பிள்ளை போயிருக்கு. அந்த இவள் போய் வேட்டியை தூக்கிட்டு இறங்கியிருக்கா, வெள்ளத்தில் போயிடுச்சு. வெள்ளத்தில் போனால் கடவுள்கிட்ட கேட்டுருக்காரு, நான் சொல்லி கொடுத்து அந்த பிள்ளை மட்டும் போச்சு, நீ தான் என்னை நம்பலையே, வேட்டி நனைஞ்சிரும் தூக்குனீங்களே. அவள் இட பொம்பளை சேலையெல்லாம் தூக்கலை, நடந்தா நமச்சிவான்னா நான் கூட போயிட்டேன். நான் ஏன் நீ என்னை நம்பாமலால வேட்டியை தூக்குனேன்னா, அதான் நம்பணும். நான் ஒரு தடவை தம்பிக்கு தெரியும், வாழப்பாடி கூட நான் வாழப்பாடி ஒரு 26 MLA பழனியில் அந்த விஞ்சில் போகிறோம். விஞ்சில் போயிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன், போய் சேட்டை பண்ணல. வாழப்பாடி பார்த்தாரு, என்ன பண்ண போகிறேன்னு இருங்கன்னு. அதில் ஒரு பிரி விட்டுருக்கு இந்த கம்பியில், இல்லை ஒரு பிரி விட்டுருக்கேன்னாச்சு அந்த இடத்துல தான் அப்படின்னா 26 பேருக்கும் குடல் பதறிட்டு. நான் அதோட சும்மா இருக்கணும்னா எப்படி 24 தொகுதியும் இடைத்தேர்தல் வரும் என்ன சாமி கும்பிட தானே போகிறோம், பிள்ளையார் தம்பியை நம்பி தானே போகிற, இந்த கம்பியை நம்பியா போகிற. வரும்போது எல்லா பேரும் நடந்தே வந்துட்டானுவா. அப்புறம் வாழப்பாடி கேட்ட, எதுக்கே சொன்னேன் இவனை சாமி கும்பிட லட்சணத்தை உனக்கு காமிச்சேன், சாமி மேலே நம்பிக்கை இருந்தால் அதிலே வந்துட வேண்டியானே. என்ன நான் சொல்ல சங்கரேன், இறங்கி போயிட்டானுல. கடவுளை நம்புங்கள். நம்ம பெரியவங்கன்னா நம்பி கும்பிட்டுருக்கான், நல்லா இருந்திருக்கான், ஒருத்தனும் கேடா போகல. ஆனால் நான் வெளிநாட்டுக்கு போகும்போதெல்லாம் அந்த சிலைகளை பார்க்கும்போதெல்லாம் பயப்படுவேன், எந்த ஒரு சாமி தெரியாது இங்கே வந்து நிற்காருன்னு. புத்தூர்லேருந்து ஒரு நடராஜர் கொண்டு லண்டனை விட்டாங்க தெரியுமா? அப்போ அவன் 80 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டான். இவர் காலையில் ஓதுவார் வந்து பாடுவான்னு எதிர்பார்த்துருக்கார் நடராஜர், எப்படியும் அவன் வருவான் பாடுவான்னு. அவன் ஒரு 3 அவுன்ஸை விட்டு சேஸ் நடராஜன்ட்டான். அப்போ தான் நடராஜர் பார்த்துருக்கார், எங்கள் ஊரில் இந்த நைவேத்தியெல்லாம் கிடையாதுப்பா, நீ எதையே காட்டுது. அப்புறம் அந்த சிலையை மீட்டு கொண்டு வரும் பொழுது ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர், அந்த அம்மா எவ்வளோ அறிவாக ஒரு காரியம் பண்ணி தெரியுமா? முதல்ல சாமியை போய் பார்க்கறதுக்கு மாப்போசி அனுப்பிச்சது. திரும்ப வேறு யாராவது பண்ணி நடராஜன் பயந்துடக்கூடாதா, வேற ஒரு கம்பெனி வேணாம் நம்மளை தூக்கிடுவான்னு. மாப்போசினா பக்திமான், அதான் ஜெயலலிதா. நீங்கள் போய் பாருங்கய்யா நடராஜனை, யோசிச்சு பாருங்கள் கொஞ்சம். இன்னொன்று சொல்லையா, பொம்பளை பிள்ளைகள் பொது இடத்துக்கு வந்தால் யாராவது நீங்கள் ஒழுக்கமாக இருக்கீங்களா? அதுகளை ஏதாவது குறை சொல்ல பார்க்கான். இவன் கூப்பிட்டா வரலன்னு வைங்களேன், அவளை உடனே தேவையான. முதல்ல நீ அவளை கூப்பிடும்போது மூஞ்சிய கல்யாணம் பார்க்கணும்ல நாயை. எல்லாரும் லவ் பண்ணுதான் தம்பி, பண்ணு, நான் வேண்டாங்கல. அவட்ட கேட்டியா எத்தனை நான் கேட்கேன், நீ ஒரு பிள்ளையை காதலிச்சு உண்மையாக காதலிச்சோன்னு வச்சுக்க, எப்படா அந்த பிள்ளை முகத்தில் ஆசிட் அடிக்கிற? நீ உண்மையில் அவளை காதலித்திருந்தால் எப்படி நீ அவள் முகத்தில் ஆசிட் அடிக்க முடியும்? அந்த முகம் உன் கண்ணுக்குள்ளே நிற்க வேண்டாமா?
கெடுத்துட்டானுங்க. ஐயோ, பத்திரிகையில் அதான முதல் செய்தி. டிவியில் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருக்கானுவோ. யார் பேசுனான்னு தெரியல, எதுக்கு பேசுனான்னு தெரியல, ஆனால் பேசானுவோ. அந்த ஒன்று சொல்லலாம்னா, கேளுங்கள் கேளுங்கள் கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்களா. ஒருத்தன் பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், பார்த்து கொண்டே இருங்கள். இவனும் பேசுங்கள் பேசுங்கள் பேச்சுக்கோ, என்ன அர்த்தம்? நீங்கள் விளங்கவே கூடாதுன்னு அவன் சொல்லுவான். என்னை பார்த்துட்டே இரு ஒருத்தன். குழந்தைகளை படிக்க வைங்க, குழந்தைகிட்ட அன்பாக பேசுங்களேன். இப்போ எனக்கு ஒரு செல்ல பேரன் வீட்டில் வளர்றான், 3 வயசு, ரொம்ப அறிவாக இருக்கான். அவனை பள்ளிக்கூடம் அனுப்ப பிரியம்னா சரி மகா சண்டை போட அனுப்பிச்சாச்சு. அவன் என்ன கேட்குறான், தரையில் சாக் பீஸில் எழுதுனான். எங்கள் அம்மா அப்பா படம் கிடக்குது. நான் சொன்னேன், தரையில் எழுதாதியா, தாத்தா பாட்டியும் சத்தம் போடுவாங்க. நான் சொல்கிறான், ஃபோட்டோ பேசாதுங்க. 3 வயசு. என்னோட இருக்கிற சொல்கிறாரு, உங்கள்கிட்ட வளர்றான் அறிவாக இருக்கான். இல்லை, அவன் அறிவாக இருப்பதனால நான் வளர்க்காம என்கிட்ட இருக்கனால குழந்தை அறிவாக இருக்கு. குழந்தைகளை கருக்காதீங்கம்மா, எப்போ பார்த்தாலும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன பொம்பளை அநியாயம்யா. ஏற்கனவே அந்த பையன் மாட்டிக்கிட்டான், அவன் தப்ப முடியாது, அது வேறு விஷயம் வைங்களேன். குழந்தைக்கு ஏன் ஊட்டுறீங்க? நீ இட்லி வச்சா சாப்பிடணும், ருசியாக இருந்தால் சாப்பிட்ரும். அவன் சாப்பிடுவான், அவனுக்கு வேறு வழி. இன்னும் 25 இயர்ஸ் அவன் அப்படி தான் வாட்டணும். இந்த கூட்டுவ பற்றியில் வாசலை வச்சு ஊட்டி இப்படி வலிப்பான். அவன் அப்பவுமே எல்லாத்தையும் வலிச்சிருவான். அந்த பையன் வளரும்போது இவன் நம்ம அம்மாவே நல்லதாக செஞ்சு கொடு சாப்பிட்டு போகிறான். குழந்தைகளை இன்னொன்று சொல்லுங்க, நம்ம பள்ளிக்கூடத்துல டீச்சர் எல்லாமேயா அதுக்குன்னு ட்ரைனிங் எடுத்திருந்தானே டீச்சராக வரணும். பிஎஸ்சி படிச்சிருக்கா, அவன் அந்த பள்ளிக்கூடத்துலலாம் அவள் டீச்சர். ஆஸ்பத்திரிக்கு போனால் இந்த 10ஆம் கிளாஸ் படித்த பிள்ளையில இந்த வார்டில் போட்டிருக்கான்ல, அவள் she behaves like a doctor. என்ன வேணும்? நான் சொன்ன கொன்னுருவேன், சுபானி இருக்கானா உள்ளன்னு. உள்ளேருந்து பெரிய டாக்டர் ஏ யார்கிட்ட போய் என்னடி சொல்லிட்டு இருக்கிய? அவர் நேருக்கே திட்டுவார். நேர் தான், நேர்பட பேசுங்க பாரதி. நீ ஒழுக்கமானவனாக உயர்ந்த குணமுடையவனாக உன்னதமானவனாக இருக்கிறாய் என்றால் சமூகத்தில் எதையுமே நேர சொல்லு. இப்போ ஏன்ட்ட சில பேர் வருவான், வந்து உட்காந்துட்டு ரொம்ப துன்பப்படுத்துவான். நான் முகத்திலையும் காட்டுவேன், அவனுக்கு புரியாது. நான் என்ன பண்ணுறது? அப்புறம் தம்பி கிளம்புறியாம என்ன நினச்சி உங்கள்கிட்ட பேசணும் தான் வந்தேன், நீ பேசணும்னு வந்தேன், நான் கேட்பேன்னு உன்கிட்ட சொன்னேன், நான் கேட்பேன். நீ ஒன்றும் விவரம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்க. ஒருத்தன் வந்து ரொம்ப வருத்தமாக என்ன சொல்கிறான், என்னாச்சு இப்பவும் ஏதாவது ஒரு எலெக்ஷனில் நின்னானாங்க, இந்த குறை சொத்து இருக்குது அவனுக்கு தெரியுது, இவன் அதையும் விற்றுட்டு தெருல பொண்ணுங்கக்காக செட்டப் பண்ணி நம்மகிட்ட வந்து கேட்கானே, என்னாச்சு இப்போ ஒரு சான்ஸ் வருமானு கொன்னுருவேன், வெளியே போ. ஆனால் இங்கே வாட்ச்மேன்ட்ட சொல்லுவேன், இன்னாரா புஸ்தகம் கொண்டு வந்தால் உள்ளே விட்டுறாத.
ஏன் கவிதை புஸ்தகத்துலேருந்தே கவிதை எழுதி அவன் புஸ்தகம் போட்டு கொண்டு வரான். இல்லை இது ஏன் கவிதை இல்லைங்க, நீங்கள் எனக்கு அப்பா தானேங்க. நம்ம சொத்துல அவனுக்கு ஒருத்தன் வர்றவனை பார்த்து இவ்வளோ பயப்பட வேண்டியிருக்கியா? வந்தால் என்னோட அறிவார்ந்த விஷயமாக பேசி ஒரு செய்தி புதுசாக சொன்னான்னா நான் படிக்கலாம். பாரதி எனக்கு அப்படி சொல்லி கொடுத்தான். அவன் சொல்கிறான், ஒரு பெண் திருமணமே வேண்டாம், நான் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துக்கு தலைவியாக இருக்கிறேன் என்றால் அனுமதித்து விடு. அவன் என்ன கேள்வி கேட்கான்? பெண்டாட்டி தன்னை அடிமைப்படுத்த வேண்டி பெண் குலத்தை முழுதும் அடிமைப்படுத்தலாமோ? உன் பொண்டாட்டி அடிமைப்படுத்த நினைக்கல, அப்புறம் உங்கள் அம்மா யாருங்க? உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாரு? அவங்கள பார்த்தா அவங்களும் பெண் இவளும் பெண்ணு, உனக்கு ஏன்டா அறிவு வரலங்க சொல்லியிருக்காங்களா? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமையில் நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. நன்றிது தேர்ந்தெடுத்தல் வேண்டும் இந்த ஞானம். அது என்ன சொன்னா, ஊனர்தன் தேசம் யமனதன் தேசம் உதயநாயிற்று ஒளிபெரு நாடு சேனகன்றதோர் சிற்றடி சீனம் வரிசையாக சொல்லிட்டே வர்றான். நம்ம நாட்டை சொல்லும்போது சொல்கிறான், ஞானம் என்பதோர் சொல்லின் பொருளாம் நல்ல பாரத நாட்டு. இந்தியான்னு சொன்னாலே ஞானண்டா, ஞான உடைய நாட்டில் பிறந்தவன் நீ எப்படி அறிவாக இருக்க மாட்ட, இந்த நம்ம நாடு அவ்வளோ பெருமைக்குரியன்னு சொல்கிறான். தெரிஞ்சுக்கோ ஏங்கிறான் அவன். இன்னொன்று சொல்றாங்க, சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லேங்க, அதை தொழுது படித்துட்டடி பாப்பா. தமிழ் சொல்லுலையே தமிழ் சொல் தான் உயர்ந்தது, அதை வணங்கி பாடி வணங்கி படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் எந்த பையிலும் தமிழில் பேச மாட்டேக்கானே. மெட்ராஸ்லனா வேட்டி கட்டி நின்னா சின்ன பையில மதிக்கவே மாட்டேங்கிறான். ஏய் கிராண்ட்பா, நம்மளை இங்கிலீஷை தான் பேசுதான், நம்ம தமிழ்லேயே படிச்சோம்னா அவன் கேட்க மாட்டேங்கான். ரெண்டு ஒரு பேர் ஏர்போர்ட்டில் இங்கிலீஷிலே பேசுங்க, நான் தமிழில் பேசி பேச முடியல. கடை ஓங்கி ஒரு அடி விட்டேன், எம்மான்னா சரி நம்ம பையன் நம்ம பையன். அடித்த உடனே மம்மின்னு ஒரு நாயும் சொல்ல, எல்லா நாயும் அம்மா தான் சத்தம் போடுது. அப்போ என்ன இதுக்கு நான் சொல்ல பெண்கள்ட்டையும் சொல்கிறேம்மா, என் குழந்தையாண்ட வருத்தப்படுறா, 10,000 ரூபா செலவழிச்சு பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கேன் தான், இந்த இப்போ மம்மின்னே கூட மாட்டேக்கானா. ஏட்டி மம்மின்னா பதப்படுத்தப்பட்ட பிணம்னு அர்த்தம். உன் புருஷன் அதுக்கு தான் உன்னை மம்மின்னே கூப்பிட சொல்கிறான், அந்த பயலை விட்டு பிணத்தோடு வாழ்கிறேன்னு. யாருக்கா தெரியுதா மம்மின்னா எகிப்தில் இருக்க சொல்லணும் தெரியணும்ல. ஆமாம், தமிழில் தான் எல்லாத்துக்கும் வார்த்தை சொல்லு இருக்கு. அம்மா, அம்மாவோட பிறந்த மாமனுக்கு பேர் அம்மான், அவன் மகன் அம்மான் செய், அதான் அம்மான் செய், அம்மான் செய். நம்ம அக்காளை கேட்ட நம்ம வீட்டுக்கு வர்றதுன்னா அகத்தின் நண்பர், அதுதான் பிராமணங்க அத்தியம். அவங்க நல்ல தமிழ் சொல்லுவாங்க, அத்தியம் பேர். வீட்டுக்கு அகம்னு பேர், ஆற்றுக்கு ஆற்றங்கரைன்னு தமிழில். இன்னொன்று, ஒவ்வொரு எழுத்துக்கும் உச்சரிப்புட்டான ஒரே மொழி உலகத்தை தமிழ் மொழி ஒன்று தான். ஆனால் இம்முன்னா இம்மானா வேலை இல்லை இருக்கா வேற எல்லாம் பேசுகிறாங்க. பிள்ளைய தமிழை எழுத சொல்ல மாட்டேங்கான்.
ஆனால் எழுதுனாலும் சங்கடமாக இருக்குது, என்னத்தான் தப்பாக எழுதிதான்வா, படிக்க முடியல. அது மாதிரி இன்னும் எல்லாரும் கவிதை எழுதுனான். பாரதியினால், பாரதி தான் வசன கவிதையை முதல்ல அறிமுகப்படுத்தினான். காற்று வருது சொல்கிறான், காற்றே வா, மெதுவாக வா, சன்னல் கவிதை உடையாதே, காகிதங்களை விசிறி எறியாதே சொல்லிட்டே டக்குன்னு சொன்னான். பார்த்தாயா நீ ஒரு வம்பன், காகிதத்தை கிழித்து விட்டாயேங்க. ரெண்டு கயிறு, ஒரு அடி கயிறு, முக்கால் அடி கயிறு. இவன் ரெண்டுக்கும் பேர் வைக்கிறான். ஒரு அடி கயிறு கந்தனா, முக்கால் அடி கயிறு வள்ளியான். ரெண்டு பேரும் காதல் செய்து கொள்கிறார்கள், துக்குடா பாட்டுகளெல்லாம் பாடிக்கொள்கிறார்கள். கர்நாடக சங்கீதமும் வருகிறது. காற்று நின்று போனது, முருகனும் வள்ளியும் செத்து போனார்கள். வேற எவனுக்கு இந்த சிந்தனை வரும்? விட்டு விடுதலையாகி நிற்பா இந்த சிட்டுக்குருவியை போல. சிட்டுக்குருவி பார்த்தீங்களா, இருந்த உடனே பறந்துருந்தேமா, சல்லுன்னு வேகமாக பறக்கும். அந்த மாதிரி சந்தோஷமா இது எங்க மனுஷன்ட்ட. இவன் தான் சிட்டுக்குருவி இல்லைங்க செய்தானே. பழனியில் பரம்பரை ஒரு டாக்டர் இருக்கான், அதுக்கு சிட்டுக்குருவி இல்லைங்க. பெரியவங்ககிட்டலாம் சொன்னாங்க, ஒரு வயசுக்கு மேலே எல்லாம் போயிடும், தப்பு, அதெல்லாம் அந்த வேண்டாம். பொம்பளைட்டின்னு சொன்னேன், மேக்கப்லாம் நிற்காதுமா. இந்த 16 வயதுல அவன் சொல்லுவான், மழை பெஞ்சா வெள்ளை கோழின்னு தெரிஞ்சிடும்மா. சப்பானி குருவமா கோழிக்கெல்லாம் போதான். பெண்கிட்ட சொன்னார் வேண்டாம், அது எது அழகுங்கிறான். அகம் அழகாக இருந்தால் முகம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். விளம்பரமா ஏன்டே கேட்கானு, எப்படி என்னாச்சு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு. உனக்கு என்ன வருத்தம் இல்லை? எப்படிலாம் வருத்தப்படுறான் பார்த்தீங்களா? என்னாச்சு இன்னும் அப்படியே தான் இருக்கேங்க ஒருத்தன். ரொம்ப வருத்தம் அவனுக்கு. ஒருத்தன் என்னை தமிழ் கடல்னு சொன்னோடனே அவனுக்கு வருத்தத்தில் சொன்னான், நான் ஒரு ஆறுன்னா. நம்ம கூட இருக்க பேர் அரிமான பேர், ஆமாம்மா உனக்கு அழுக்காறு நிறையன்னா. உன்னை என்னன்னு சொன்னால் கூட கிடக்காப்பா படிக்கிறான். கூட இருந்தால் அவனுக்கு படிப்பு சொல்லிக் கொடுங்கங்கிறேன். ஒன்று சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, காமராஜ் என்ன சொன்னான்னு சொன்னீங்க? மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் மட்டும் இருக்கிற பொழுது காமராஜ் கொண்டு லிஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதாவது இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு எதுவும் வேணால் செலக்ட் பண்ணுங்கன்னு. எனக்கு யார் இருக்கான்னு ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸுக்கு டிக் பண்ணிட்டார் உடனே. அந்த ஃபஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்ளிகேஷனையும் பார்த்தா அந்த பையங்களுடைய தகப்பனார் போனால் கை நாட்டு வச்சுருக்கான். கை நாட்டு வச்சவன் புள்ள போனால் டாக்டர் ஆகணும்னு காமராஜ் கையெழுத்து போடுவார். அப்போ அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம மெடிக்கல் காலேஜுக்கு உலகம் பூரா புகழ் இருக்கியா, இவங்களெல்லாம் சேர்த்தா எப்படின்னு. அந்த புகழில் அவனும் ஐக்கியமாகட்டுமே, அவனையும் வேண்டாங்கிற, அவனையும் படிக்க வை. கூடவே இருந்திருக்கும் அவர் கூட. அதெல்லாம் பாரதி சொன்னது. நீங்கள் சொன்ன கவிதை வந்து உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாகின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். அவன் சொன்னதுதான். உள்ளத்தில் உள்ளா நடி யார்? வள்ளலார். உன் உள்ளத்தில் இருந்தால் கோயிலில் இருப்பான். அதுதான் கண்ணதாசன் சினிமா பாட்டில், கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும்.
எத்தனை சாமி? நான் அன்னைக்கு சேர்மாதேவி ஆற்றுக்கு போயிருந்தேன் தம்பி. அங்கே ஒரு சிவலிங்கம் ஒத்தையில் இருக்குது. அவர் தான் கூப்பிட்டார், ரொம்ப நாளாக தனியாக இருக்கேன்டா, ஏதாவது ஏற்பாடு பண்ணுன்னார். நீ ஏற்பாடு பண்ணி தான் நானே வாழ்ந்துட்டுங்க, நீ ஏன்டா கோயில் கேட்கிய? யாரோ சொல்லி கோயில் கட்ட சொல்ல, யாரோ கோயில் கட்டச்சுன்னா ஆம வச்சுக்கிறோம். சாமி நம்ம சாமி தாங்க. என்ன சொல்லிங்க? இந்த கல்வி நிலையங்களே எனக்கு ரொம்ப பிடிக்கலையா. இந்த ரொம்ப தப்பாக நடக்க அவன் கல்வி தந்தைன்னு போட்டுக்கிறானே, கல்வி வள்ளல்னு போட்டுக்கிறான். நடக்கா இல்லையா? நான் எங்கே போனாலும் இயேசுநாதன் அந்த கிறிஸ்டியன் கோயிலில் போனால் அப்படி நிற்கார் மேலே. நான் ஒரு கவியரங்கத்தில் சொன்னேன், கொள்ளையடிக்கும் கல்விக்கூடங்களின் கூரைகளில் எல்லாம் கைகளை விரித்தபடி இயேசுநாதர், எனக்கொன்றும் சம்பந்தம் இல்லை என்று. கீழே நடக்கிறதுக்கு எனக்கும் எல்லாம் நான் தான் பண்ணதுன்னு நினச்சிறாங்களா, என்னை சும்மா நிறுத்தி வச்சுருக்காங்க, கீழே ஏதோ நடக்குது.
கடா உருவொடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று முயூவ விளக்க உரை. ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதிலுள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சந்தேகப்படாத வேடத்தோடு சென்று சந்தேகப்பட்டுச் சினந்தால் அஞ்சாது நின்று சாமதான பேத தண்டம் என எந்த உபாயம் செய்தாலும் ரகசியத்தைச் சொல்லாத வல்லமை பெற்றவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு கடா உருவொடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று முயூவ விளக்க உரை. ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதிலுள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சந்தேகப்படாத வேடத்தோடு சென்று சந்தேகப்பட்டுச் சினந்தால் அஞ்சாது நின்று சாமதான பேத தண்டம் என எந்த உபாயம் செய்தாலும் ரகசியத்தைச் சொல்லாத வல்லமை பெற்றவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு கடா உருவொடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று முயூவ விளக்க உரை. ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதிலுள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சந்தேகப்படாத வேடத்தோடு சென்று சந்தேகப்பட்டுச் சினந்தால் அஞ்சாது நின்று சாமதான பேத தண்டம் என எந்த உபாயம் செய்தாலும் ரகசியத்தைச் சொல்லாத வல்லமை பெற்றவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு கடா உருவொடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று முயூவ விளக்க உரை. ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதிலுள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சந்தேகப்படாத வேடத்தோடு சென்று சந்தேகப்பட்டுச் சினந்தால் அஞ்சாது நின்று சாமதான பேத தண்டம் என எந்த உபாயம் செய்தாலும் ரகசியத்தைச் சொல்லாத வல்லமை பெற்றவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு கடா உருவோடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று முயூவ விளக்க உரை. ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதிலுள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சந்தேகப்படாத வேடத்தோடு சென்று சந்தேகப்பட்டுச் சினந்தால் அஞ்சாது நின்று சாமதான பேத தண்டம் என எந்த உபாயம் செய்தாலும் ரகசியத்தைச் சொல்லாத வல்லமை பெற்றவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு கடா உருவோடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று முயூவ விளக்க உரை. ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதிலுள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சந்தேகப்படாத வேடத்தோடு சென்று சந்தேகப்பட்டுச் சினந்தால் அஞ்சாது நின்று சாமதான பேத தண்டம் என எந்த உபாயம் செய்தாலும் ரகசியத்தைச் சொல்லாத வல்லமை பெற்றவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு கடா உருவோடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று முயூவ விளக்க உரை. ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதிலுள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சந்தேகப்படாத வேடத்தோடு சென்று சந்தேகப்பட்டுச் சினந்தால் அஞ்சாது நின்று சாமதான பேத தண்டம் என எந்த உபாயம் செய்தாலும் ரகசியத்தைச் சொல்லாத வல்லமை பெற்றவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு கடா உருவோடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று முயூவ விளக்க உரை. ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதிலுள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சந்தேகப்படாத வேடத்தோடு சென்று சந்தேகப்பட்டுச் சினந்தால் அஞ்சாது நின்று சாமதான பேத தண்டம் என எந்த உபாயம் செய்தாலும் ரகசியத்தைச் சொல்லாத வல்லமை பெற்றவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு கடா உருவோடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று முயூவ விளக்க உரை. ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதிலுள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சந்தேகப்படாத வேடத்தோடு சென்று சந்தேகப்பட்டுச் சினந்தால் அஞ்சாது நின்று சாமதான பேத தண்டம் என எந்த உபாயம் செய்தாலும் ரகசியத்தைச் சொல்லாத வல்லமை பெற்றவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு கடா உருவோடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று முயூவ விளக்க உரை. ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதிலுள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சந்தேகப்படாத வேடத்தோடு சென்று சந்தேகப்பட்டுச் சினந்தால் அஞ்சாது நின்று சாமதான பேத தண்டம் என எந்த உபாயம் செய்தாலும் ரகசியத்தைச் சொல்லாத வல்லமை பெற்றவரே ஒற்றர். கலைஞர் விளக்க உரை. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு.